இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழு தலம் நட்சத்திர மரங்கள் இருக்கிறது. உதாரணமா அசுவனி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான மரம் எட்டி, பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அத்தி, கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அத்தி, பரணி நட்சத்திரத்துக்கு நெல்லி, ரோகிணி நட்சத்திரத்திற்கு நாவல், மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு உண்டான மரம் கருவேல மரம் அல்லது கருங்காலி மரம், திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உண்டான மரம் செங்கருங்காலி, புனர்பூச நட்சத்திரத்துக்கு உண்டான மரம் மூங்கில், பூச நட்சத்திரத்துக்கு உண்டான மரம் அரச மரம், ஆயிலிய நட்சத்திரத்துக்கு உண்டான மரம் புன்னை, மக நட்சத்திரத்துக்கு உண்டானது ஆலமரம், பூர நட்சத்திரத்துக்கு உண்டானது புரசு அல்லது பலாசு, உத்தர நட்சத்திரத்துக்கு உண்டான மரம் அரளி மரம் அல்லது அலரி என்று சொல்லுவார்கள். மஞ்சள் அரளி இருக்கு இல்லையா, அது உத்தர நட்சத்திரத்துக்கு. அஸ்த நட்சத்திரத்துக்கு உண்டான மரம் விழா மரம், சுவாதி நட்சத்திரத்துக்கு உண்டான மரம் ஆஹ் வில்வ மரம், சுவாதி நட்சத்திரத்துக்கு உண்டானது வந்து மருத மரம். இந்த மருத மரத்திற்கு டெர்மினாலியா அர்ஜுனா என்பது தாவரவியல் பெயர். இந்த மருதம் பட்டை இருக்கே, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, எனக்கு ஹார்ட் கெட்டு போச்சு, இதயம் பலகீனமா இருக்குன்னா வேற எங்கேயும் போகணும், மருத மரத்து பட்டை எடுத்து பவுடர் பண்ணி சாப்பிட்டாலே எவ்வளவு ஒரு அடப்புனாலும் எடுத்து விட்டுரும். நம்ம அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு தான் அந்த மருத மரத்தினுடைய பட்டை. அதனாலதான் தாவரவியல் பேர்ல பாத்தீங்கன்னா டெர்மினாலியா அர்ஜுனான்னு பேர் வச்சாங்க. அர்ஜுனன் குறி வச்சான்னா அந்த குறி தவறாதான். அது மாதிரி இந்த இதயத்துக்கு உண்டான ஒரு மருந்து அப்படின்னு சொல்லி ஒரு குறி வச்சோம்னா மருத மரம் தான். அதனாலதான் வெளிநாட்டுக்காரன் வச்ச இங்கிலீஷ் பேர்ல டெர்மினாலியா அர்ஜுனன், அர்ஜுனன் பேர் கூட அதுல வந்திருக்கு. அந்த மருத மரம் சுவாதி நட்சத்திரத்துக்கு உண்டான மரம், விசாக மரத்துக்கு உண்டான மரம் விழா மரம், கேட்டை நட்சத்திரத்துக்கு உண்டான மரம் பிராய் மரம் அல்லது பராய் மரம். அதனாலதான் திருப்பராயத்துறையில பராய் என்கிற மரம் அங்கே இருக்கிறது. திரு பிளஸ் பராய் பிளஸ் துறை. ஆற்றின் ஓரங்களிலே இரண்டு பராய் மரம் இருந்து தலைமரமாக இருந்ததுனாலதான் அந்த திருப்பரத்துறை அமைப்புக்கு அந்த தலைமரமாக வந்தது. மூலா நட்சத்திரத்துக்கு மராமரம், பூராட நட்சத்திரத்துக்கு வஞ்சி மரம், உத்திராட நட்சத்திரத்துக்கு பலாமரம், திருவோண நட்சத்திரத்துக்கு எருக்க மரம், எருக்கு அல்லது தேக்கு, அவிட்ட நட்சத்திரத்துக்கு வன்னி மரம், சதய நட்சத்திரத்துக்கு கடம்ப மரம், பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு தேமா மரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வேப்ப மரம். ரேவதி நட்சத்திரத்துக்கு உண்டானது இலுப்பை மரம். இதுல நான் வந்து இப்ப நான் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு தான் மரம் சொல்லியிருக்கேன். ஆனா நான் செய்த முனைவர் பட்டத்துக்கு உண்டான ஆய்வுல இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம். அசுவனி ஒன்னாம் பாதம், அசுவனி ரெண்டாம் பாதம், அசுவனி மூணு, அசுவனி நாலு, பரணி ஒண்ணு, பரணி ரெண்டு, இப்படி பிரிச்சோம்னா இருபத்தி ஏழு எட்டு நாலு நூத்தி எட்டு பாதம். நூத்தி எட்டு பாதத்துக்கு நூத்தி எட்டு மரங்களை சொல்லியிருக்கேன். உதாரணமா அசுவனி ஒன்னாம் பாதத்துக்கு எட்டி, அசுவனி ரெண்டாம் பாதத்துக்கு மகிழம், மூணாம் பாதத்திற்கு வாதா மரம், நாலாம் பாதத்திற்கு நஞ்சுண்டா மரம், பரணி ஒன்னாம் பாதத்துக்கு நெல்லி மரம், பரணி ரெண்டுக்கு மஞ்சக்கடம்பு, மூணுக்கு விழா மரம், நாலுக்கு நந்தியாவட்டை. இந்த ஒவ்வொரு மரத்துக்கும் உலகத்துல இருக்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காக தாவரவியல் பெயர், அந்த குடும்ப பெயர், அதுல உடம்புல எந்த பகுதி, அந்த நட்சத்திரக்காரன் அந்த மரத்தை எப்படி நடணும், அந்த மரத்துல என்ன மருத்துவ பலன், அந்த காயில என்ன மருத்துவ பலன், அந்த வேர்ல என்ன மருத்துவ பலன், அவங்க அந்த மரத்துக்கடியில அந்த இப்ப உதாரணத்துக்கு சித்திர நட்சத்திரக்காரனுக்கு உண்டான மரம் வில்வ மரம்னு வச்சுக்கிடுவோம். இந்த வில்வ மரத்தை அவன் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா வில்வ மரத்துக்கடியில உட்கார்ந்துக்கிறணும். உட்கார்ந்துக்கிட்டு அந்த தன்னுடைய இடது கையை வந்து நல்லா தேய்ச்சிட்டு அந்த வில்வ மரத்து மேல வச்சிடணும். தன்னுடைய வலது கையை தன்னுடைய தொடையிலேயோ உடம்பினுடைய ஒரு பகுதியில வச்சு ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி தியானம் பண்ணி அந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான பிரபஞ்ச சக்தியை அந்த வில்வ மரத்தின் மூலமாக தன் உடலுக்குள்ளே செலுத்தக்கூடிய ஒரு வல்லமை அந்தந்த ராசி நட்சத்திரங்களுக்கு உண்டான மரங்களுக்கு உண்டு. இதை வந்து இங்க மதுரையில பாத்தீங்கன்னு சொன்னா ஜெயகந்தபுரத்துல போகிலா சித்த மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் இருக்கு. அவர் கரடிக்கல் பக்கத்துல ஒரு வைத்தியசாலை வச்சிருக்காரு. அங்க இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு மரம் இருக்கு, பன்னெண்டு ராசிக்கு மரம் இருக்கு, ஒன்பது கிரகத்துக்கு இருக்கு, எட்டு திசைக்கு இருக்கு, அறுபது தமிழ் வருஷத்துக்கு கூட மரங்கள் இருக்கு. பிரபவ வருஷத்துல பிறந்தவன் இன்ன மரத்தை நடணும், விபவ ம வருஷத்துல பிறந்தவன் இன்ன மரத்தை நடணும் அப்படின்லாம் ஒரு கணக்கு இருக்கு. அந்த மாதிரி அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் அந்தந்த நட்சத்திர மரங்களை எப்படி நட வேண்டும் என்று கூட ஒரு சில கணக்குகள்லாம் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உதாரணமா ஒருத்தர் நினைச்சது நடக்கணும் அப்படின்னா அவர் நடக்கூடிய மரம் என்ன மரம்னா மந்தாரை மரம். ஒருத்தருக்கு நல்ல பாரம்பரியம் கிடைக்கணும், அவங்க குடும்பத்துல நல்ல பாரம்பரியம் வரணும்னா சந்தன மரத்தை நட்டு வரணும். ஒருத்தர் சீரஞ்சீவியா ஆயுள் விருத்தியா இருக்கணும் அப்படின்னா பாரிஜாத மரத்தை நடணும். குழந்தை பேர் கொடுக்கணும், ஒருத்தர் குழந்தை இல்ல அப்படின்னா அவங்க நடக்கூடிய மரம் வந்து புன்சிக மரம். அனைத்து தீமைகளையும் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஹரிசந்தன மரத்தை நடத்த வேண்டும். அதே மாதிரி வாஸ்து பரிகாரத்துக்கு நடக்கூடிய மரம் குருந்த மரம். விபத்துக்களை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு விபத்தே வரக்கூடாதுன்னா நீங்க நடக்கூடிய மரம் பன்னீர் பூ மரம்.
உங்க குழந்தைகளுக்கு ஞானம் வேணும், கல்வி வேணும் அப்படின்னா அவங்க நடக்கூடிய மரம் மகிழ மரம். துரதிர்ஷ்டங்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்றால் நீங்கள் நட வேண்டிய மரம் கொன்றை மரம். ஒருத்தருக்கு லட்சுமி கடாட்சம் வேணும் அப்படின்னா வீட்டுல துளசி மாடத்திலேயே தொட்டாஞ்சினி செ- செடியை வளர்த்தீங்கன்னாலே அந்த லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். ஒருத்தருக்கு அதிர்ஷ்ட காற்று அடிக்கணும்னா நட வேண்டிய மரம் வில்வ மரம். வீட்லையும் வச்சு வளர்க்கலாம், சிவாலயங்கள்ல போய் நட்டு வளர்க்கலாம். ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், எனக்கு எப்ப பார்த்தாலும் ஆஸ்பத்திரி செலவு வருது அப்படின்னா விடத்தாரி மரத்தை நட வேண்டும். ஒருத்தருக்கு திருமணமே நடக்கல, திருமணம் கை கூடணும் அப்படின்னா என்ன மரத்தை நடலாம்? புன்னை மரத்தை நடலாம். ஒருத்தருக்கு தீமையை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் கடம்ப மரத்தை நட வேண்டும். ஒருத்தருக்கு சௌபாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் செண்பக மரத்தை நட வேண்டும்.
பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து இப்போ தரிசனம் கிடையாது, யாரும் மேடையில் ஏற வேணாம் என்பதை விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். சாமி பவனி வரும்போது தரிசித்தால் போதும் என்று விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
அதே மாதிரி வீட்டுல மின்னல் அடிச்சு மின்னல் நம்ம வீட்டுல விழுந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்சா உங்க வீட்டுக்கு பக்கத்துல நடக்கூடிய மரம் பராய் மரம். இந்த பராய் மரம் அந்த மின்னலையும் இடியும் வாங்கி உள்ள அப்படியே செலுத்திடும். அப்போ அந்த பராய் மரத்துக்கு இடி மின்னலை தவிர்க்கக்கூடிய ஒரு வல்லமை உண்டு. ஒருவருக்கு வெற்றி கிடைக்க வேண்டுமா? நத்தை சூரியை நடுங்கள். அதே மாதிரி விஷ கதிர்வீச்சு ஒரு ப- பக்கத்துல ஒரு கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஒரு ஃபேக்டரி இருக்கு, அங்க வந்து விஷ கதிர்வீச்சு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா சீத்தாப்பழம் மரம் ஒரு பத்து மரத்தை நட்டீங்கன்னா அந்த விஷ கதிர்வீச்சு அப்படியே சாப்பிட்டுரும், அது உங்களுக்கு வராது. அதே மாதிரி நோய்களை விரட்டுவதற்கு நெருஞ்சி, பிராணசக்தியை மேம்படுத்த வேம்பு, அரசு போன்றவர்களே நடலாம். அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒரு சில நோய்கள் இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய் இருக்கு, அவங்க என்ன மரத்தை நடலாம் அப்படின்னா நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய் தீர திங்கக்கிழமை சந்திரஹோரையில நெல்லை ஊற வச்ச தண்ணியை முத நாளே ஊற வச்சு அந்த பன்னீர் மரத்தை நட்டு நெல்லை பறவைகளுக்கு கொடுத்து விட்டு அந்த தண்ணீரை பன்னீர் மரத்துக்கு ஊற்ற வேண்டும். தொண்டை சம்பந்தப்பட்ட நோய் இருக்கா? வேப்ப மரத்தை திங்கக்கிழமை சந்திர ஓரையில நெல்லை ஊற வச்சு அந்த தண்ணிய அந்த வேப்ப மரத்துக்கு ஊத்திக்கிட்டு வரணும். வெண்குஷ்டத்தினால பாதிக்கிறாங்களா? அவங்க நட வேண்டிய மரம் புளிய மரம். எலும்புருக்கி நோயினால பாதிக்கப்பட்டவர்கள் திங்கக்கிழமை சந்திர ஓரையில் நட வேண்டிய மரம் பனை மரம். ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் திங்கக்கிழமை சந்திர ஓரையில நெல்லை ஊற வச்சு முசுக்கொட்டை மரத்தை நட வேண்டும். கண் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு சுந்தர வேம்பு. தோல் சம்பந்தப்பட்ட நோய்க்காரர்கள் வேப்ப மரத்தை நட வேண்டும். உள்ளங்கையில நோய் இருக்குன்னா தென்னை மரத்தை நடணும். இப்படி ஒவ்வொரு நோய்களுக்கும் மூல நோய் இருக்குன்னா நாவல் மரத்தை நட வேண்டும்.
சின்ன குழந்தைகளுக்கு நோய் வருது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில துவரையை ஊற வைக்கணும். வேப்ப மரத்தை நட்டு அந்த துவரையை ஊற வச்ச தண்ணியை விட்டுட்டு அந்த துவரையை பறவைகளுக்கு கொடுக்க வேண்டும். எலும்பு முறிவு போன்ற வியாதிக்காரர்கள் நட வேண்டிய மரம் தூங்கு மூஞ்சி மரம். ரத்தம் சம்பந்தப்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் நட வேண்டிய மரம் தேக்கு. இதய கோளாறு உள்ளவர்கள் அரச மரம். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் புன்னை மரம். சிறுநீரக கோளாறு உள்ளவர்கள் பனை மரம். அதே மாதிரி காது சம்பந்தப்பட்ட நோய் உள்ளவர்கள் நட வேண்டியது கடுக்காய் மரம். அதே மாதிரி உள்ளங்கால் சம்பந்தப்பட்டதுக்கு பவள மல்லிகை. தொழு நாய் லெப்ரசிக்கு பூவரச மரம். முதுகு வலிக்கு குங்குளிய மரம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இது போன்ற நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு நான் இருக்கிறது, என் பேரு டாக்டர் ரமணிசேகர். மதுரை மாவட்டம் தே கல்லுப்பட்டி அக்ரஹாரம் தெருவில் கம்மவார் கல்யாண மண்டபம்னு ஒண்ணு இருக்கு. அந்த கம்மவார் கல்யாண மண்டபத்துக்கு எதிர்த்த வீடு தான் என் வீடு. என்னுடைய எண்ணை சொல்றேன். இங்க நம்ம செலார்பட்டியில கோபால்சாமி இருக்காரு, அவர்கிட்ட என்னுடைய நம்பர் இருக்கு. அவர்கிட்ட என்னுடைய விசிட்டிங் கார்டும் கொடுத்துருக்கேன். நீங்க அவர்கிட்ட நம்பரை கேட்டுக்கலாம். இருந்தாலும் என்னுடைய எண்ணை சொல்லுகிறேன். ஒன்பது நாற்பத்தி நாலு முப்பத்தி மூணு ஒன்னு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சு. மறுபடியும் சொல்கிறேன், nine double four double three one nine four nine five. பொதுவாக ஜாதக ரீதியாக ஒருவருக்கு ஏற்படக்கூடிய மருத்துவ பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய மருத்துவ ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் ஆலோசனை மையத்தை வச்சு நடத்தி வர்றேன். குழந்தை இல்லாதவர்களுக்கு, குழந்தையே பிறக்காதுன்னு சொல்றவங்களுக்கு இது வரைக்கும் ஒரு நாற்பதனாயிரம் பேருக்கு அந்த பாக்கியத்தை அங்கே கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி சைனஸ்க்கு ஸ்பெஷலிஸ்ட் நான். அதே மாதிரி இந்த ஹெர்னியாவுக்கு ஆப்ரேஷன் எல்லாமே சரி பண்ணிடலாம். தைராய்டெல்லாம் ஒரே மாசத்துல ஆங்கில மருந்தையும் நிப்பாட்டிடலாம், நம்ம மருந்தையும் நிப்பாட்டிடலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்களும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நம்ம சிலார்பட்டியில கோபால்சாமி நம்ம கம்மவார் மண்டபத்துல ரொம்ப நாளா வேலை பார்த்தாரு. அவர்கிட்ட என்னுடைய எண் இருக்கு, நீங்க கேட்டு வாங்கிக்கோங்க. எனக்கு இந்த சிலார்பட்டி மக்கள் என்னையும் ஒரு பொருட்டாக நினைத்து இங்கே வந்து பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்து என்னை பேசுவதற்கு இந்த பெருமாளோட அனுகிரகம் கிடைச்சது. இங்க வந்திருந்த அனைவருக்கும் இந்த பெருமாளுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பா கிடைக்கும். இந்த ஊருக்கு வருஷா வருஷம் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடக்கணும். இந்த ஊர்ல வந்து மழை பொழிஞ்சுக்கிட்டே இருக்கணும், விவசாயம் செழிக்கணும், இங்க இருக்க மக்களுக்கு நோய் நொடி இல்லாம சிறப்பாக இந்த சிலார்பட்டி மக்கள் வாழ வேண்டும். இங்க வந்திருக்கக்கூடிய பங்காளி வீட்டுக்காரங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று கூறி என்னையும் ஒரு மனிதனாக மதித்து இங்கே வந்து பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி, இந்த கோயில் நிர்வாகத்துக்கும் நன்றி கூறி, இந்த சிலார்பட்டி கம்மவார் சங்கத்திற்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.